ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் எது தேவையோ அதை தேடி எங்கும் செல்ல வேண்டாம். உனக்கான தேவை எதுவென்று எனக்கு தெரிந்து கொண்டு அதை கொடுக்கவே நான் இருக்கின்றேன் குழந்தையே. மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்று நினைக்கும் போது என் குழந்தை என்னிடம் மட்டும் உரிமையாக கேட்பதை பார்த்து ஆனந்தம் கொள்கின்றேன் குழந்தையே. என் குழந்தைக்கு என்ன தேவை என்று பார்த்து பார்த்து அள்ளி கொடுத்து வாழ வைப்பேன். அப்பா, உலக பொருட்கள் மீது கவனம் வேண்டாம். நான் உங்களையே எண்ணி வாழ வேண்டும் என்று நினைக்கும் என் பிள்ளையை நான் தாங்குவேன். உனக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்குவேன். அனைத்தும் உன் வாழ்வில் வெகு விரைவில் கிடைக்கப் போகிறது. உன் வளர்ச்சி என்பது வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகிறது. உன் சிரிப்பில்தான் சந்தோஷம் இருக்கிறது. உனக்கான வானமாய் உன்னிடத்தில் வாழ்வில் என்றும் உன்னை சூழ்ந்து இருப்பேன் குழந்தையே. உன்னை உன் வாழ்வில் ஜொலிக்க வைப்பேன். நீதான் என் உயிர். உன் வாழ்க்கையில் கடினமான நேரம் என்பது எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். இதற்காக சோர்வடைந்து வாழ்க்கையே வேண்டாம் என நினைத்தால் இந்த பூமியில் ஒருவர் கூட இருக்க முடியாது. இருளில்தான் விண்மினி பூச்சிகளின் வெளிச்சம் நமக்கு தெரியும், பகலில் தெரிவது இல்லை. அதே வெளிச்சம் இந்த சந்தோஷமான நேரம் வாழ்க்கையில் இனிமையாக இருக்கும். வாழ்க்கையின் படிப்பை வெளிச்சத்தில் நீ உணர மாட்டாய். இருளில் அலைந்து அதை நினைக்கும் போதுதான் உன் வாழ்க்கையின் மகத்துவம் தெரியும். வாழ்க்கையில் எவை எப்படி நடக்க வேண்டும் என்று காலத்திற்கு தெரியும். உன் எதிர்மறை விஷயங்கள் எல்லாம் ஒரு நாள் முடிவுக்கு வரும். அது முடிவுக்கு வரும் வரை சற்று காத்திரு குழந்தையே. உன் அப்பாவின் மீது நம்பிக்கை வைத்து விட்டாய் அல்லவா? என்றும் உனக்கு உதவி செய்ய நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கை பிரகாசிக்கும் நேரம் வந்துவிட்டது. அந்த பிரகாசத்தை கண்டு வைரம் போல் ஜொலிக்க போகிறாய்.
என் பிள்ளைகள் என்றும் எனக்கு வைரமே. உன் அப்பா என்றும் உங்களுக்கு உதவி செய்யவே காத்திருக்கின்றேன். நான் இருக்கும்போது உங்களை எந்த தீய சக்தியும் அண்ட விட மாட்டேன். நான் இருக்கின்றேன் குழந்தையே. இப்பொழுது உன் வாழ்வில் உன்னை சுற்றி நடக்கும் விஷயங்கள் உனக்கே மர்மமாக இருக்கிறது. சில விஷயங்களுக்கோ காரணங்கள் புரியாத புதிராக தோன்றுகின்றது. கண்மணி, ஏன் என் வாழ்வில் இப்படியெல்லாம் நடக்க வேண்டும், இப்படியெல்லாம் நடக்கும் என்று கனவில் கூட நான் நினைத்து பார்க்கவில்லை என்றெல்லாம் திகைத்து கொண்டு இருக்கிறாய். அடுத்து என்ன செய்வது என்பதை உன்னை சுற்றியுள்ள நண்பர்கள், உறவினர்கள் என எல்லோரிடமும் கருத்துக்களை கேட்டுக்கொண்டே இருக்கிறாய் கண்மணி. பல்வேறான கருத்துக்களை நீ பெற்று கொண்டும் இருக்கிறாய். ஆனால் அதிலும் உனக்கு பெரும் குழப்பம். எது சரி, எது தவறு, யார் உனக்கு நலம் விரும்பி யார் உன்னை வஞ்சிக்கின்றார்கள் என்று எதுவுமே புரியாமல் புதிராகவே நடந்து கொண்டு இருக்கின்றது. சில சமயங்களில் சரி என்று தோன்றுவது அடுத்த நொடியே தவறாகிவிடுமோ, இல்லை தவறாக இருக்குமோ என்று குழம்புகின்றாய் கண்மணி. யாரை நம்புவது என்று குழம்பிக் கொண்டே இருக்கிறாய். என் கண்மணியே, உன் அப்பா கணபதியை நம்பு. நான் என்றும் உனக்கு நல்லதே செய்வேன். என் பிள்ளைக்கு நான் என்றும் துணையாக அவர்களுக்கு என்ன வேண்டுமோ அதை நான் செய்து தருவேன். என்னை நம்பி செயல்படு. உனக்கு உண்டானது உன் கைகளில் பெறுவாய். என்னை என்று பூஜித்து அப்பா என்று உச்சரித்த வண்ணமே இருந்தால் உனக்கு எல்லா மகிழ்ச்சியை மட்டுமே நான் தருவேன். உன் அப்பா என்றும் உனக்கு உதவி செய்யவே இருக்கின்றேன். ஆனால் நீ என் தெளிவான என் பிள்ளை நீ. ஆனால் இப்பொழுது அந்த தெளிவு உன் முகத்தில் காண முடியவில்லை கண்மணி. அதற்கு காரணத்தை கூறவும் முடியாமல் இருக்கின்றாய்.
யார் உன்னிடம் வந்து உதவி என்று கேட்டவுடன் என்ன ஏது என்று கேட்காமல் உதவி செய்யும் என் பிள்ளை இன்று உனக்கே ஒரு உதவி செய்ய யாரும் இல்லையே என்று வருத்தத்தில் இருக்கின்றாய். கண்மணி, கவலைப்படாதே மகளே, உன் அப்பா உன்னை என்றும் கைவிட மாட்டேன். உன் அப்பா உன்னுடனே இருக்கின்றேன். கவலை வேண்டாம். நடப்பதெல்லாம் நல்லதுக்கே என்று நினைத்து கொண்டு செல். உன் அப்பா நான் அதை பார்த்து கொள்கிறேன். உன் அப்பா இருக்கும்போது உனக்கு எந்த கவலையும் வேண்டாம். வந்து விட்டாயா? உன்னிடம் இந்த முக்கியமான விஷயத்தை சொல்லவே நெடுநேரமாக நான் காத்து கொண்டு இருந்தேன் செல்லமே. இன்னும் என்னை காக்க வைக்காமல் இதை முழுமையாக கேள் தங்கமே. வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன் முன்னே இருப்பதை மட்டும் கவனி. உன்னை பின்னுக்கு இழுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து கூட பார்க்காதே என்று பலமுறை நான் கூறியிருக்கிறேன் அல்லவா தங்கமே? ஆனால் நீயோ உனக்கு எதிர்மறையை உண்டு பண்ணும் விஷயங்களையும் உன்னை பின்னுக்கு இழுக்கும் விஷயங்களுக்கும் பின்னாலேயே ஓடிக்கொண்டு இருக்கிறாய் செல்லமே. இவ்வாறாக நீ தவறான விஷயத்தை நினைத்து கொண்டு இருக்கும் தருவாயில் உனக்கு முன்னே இருக்கும் வழிகளையும் தீர்வையும் தவற விட்டு விடுகிறாய். எல்லாவற்றிலும் நிறைய யோசித்து அதை பெரிதாய் நினைத்து புழுங்கி உன்னை நீ காயப்படுத்திக் கொள்கிறாய். அதை தவிர்த்து வா. எப்பொழுதும் ஒரே விஷயத்தை யோசித்து கொண்டே இருக்கும்போது உன் அமைதி அல்லவா கெடுகிறது? சிறிது நேரம் அந்த விஷயத்தை விட்டு வெளியே வா. நீ அதை கைவிட்டால்தான் நான் அதை கையில் எடுத்து சரி செய்து தர முடியும். அதே போன்று உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை பற்றி தவறாக பேசியவர்கள் பின்னாலேயே சென்று கொண்டு இருக்கிறாய். அவர்களின் உண்மையான முகத்தை பார்த்தாயல்லவா? அவர்களிடம் இருந்து விலகி வா. அவர்கள் அப்படித்தான் என்று தெரிந்த பின்னும் அவர்களை நம்பி உன் சிரிப்பையும் நிம்மதியையும் இழந்து விடாதே செல்லமே.
அவர்களை என்னிடம் விட்டுவிடு. அவர் செய்த துரோகத்திற்கு நான் பாடம் புகட்டுவேன். அவர்கள் அப்படி பேசினார்கள் என்றால் அது உண்மையாகுமா தங்கமே? எனக்கு தெரியும் என் குழந்தை எப்படி என்று. கலங்காதே தங்கமே, அவர்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். உன்னிடம் உள்ள குறை எது தெரியுமா? எதை நினைத்தால் உன் நிம்மதி கெடுமோ? யாரை நினைத்தால் உன் அமைதி கெடுமோ? அதையே திரும்ப திரும்ப செய்து கொண்டு இருக்கிறாய். நான் எப்பொழுதும் கூறுவேனே, உன் நிம்மதி உன்னிடம்தான் உள்ளது. இனி உன் மனதை உன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வா. எதை செய்தால் உனக்கு மகிழ்ச்சி தருமோ அந்த காரியங்களை செய்ய துவங்கு தங்கமே. எப்பொழுதும் உன் பிரச்சனைக்கான தீர்வு இவர்களிடமிருந்து கிடைக்குமா இல்லை அவர்களிடமிருந்து கிடைக்குமா என்று உன் மனம் அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கிறது தங்கமே. என் செல்ல பிள்ளையே, 1000 பேரிடம் நீ உதவி கேட்டாலும் இறுதியில் உனக்கு உதவ போவதென்னவோ உன் அப்பா நான் தான். நான் இருக்கும் பொழுது எதற்காகவும் பயப்படாதே. உன் கஷ்ட காலங்கள் முடிவுறும் நாள் வந்துவிட்டது தங்கமே. உன் அப்பா வாக்கு தருகின்றேன். உன் வாழ்க்கையில் ஏற்படும் வறுமை கஷ்டங்களில் இருந்து வெளிவர முடியாமல் தவித்து ஒரு சில நேரங்களில் மனதை தைரியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்து நீயும் உன்னை தைரியப்படுத்திக் கொண்டுதான் இருக்கிறாய். ஆனால் உன்னால் எதிலிருந்தும் வெளிவர முடியவில்லை. அதையே நினைத்து நினைத்து கஷ்டப்படுகிறாய் தங்கமே. நீ எதையும் நினைத்து கஷ்டப்பட வேண்டியது இல்லை. என் தங்கமே, உன் அப்பா நான் இருக்கிறேன். உனக்கு வரும் எவ்வித துன்பத்தை போக்கவே உன் அப்பா நான் இருக்கிறேன். என் செல்லமே, உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும் நாள் கூடிய விரைவில் வரத்தான் போகிறது. என் அன்பு பிள்ளையே, நீ இப்பொழுது படும் துன்பம் எனக்கு தெரிகிறது செல்லமே. ஆனால் இதுவே நிலையாகாது தங்கமே. ஒரு நாள் மாறும். என்னை தேடி வருவாய். நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்பா. எல்லாவற்றிற்கும் நீங்கள்தான் காரணம் என்று என்னிடம் சொல்வாய். நான் உன் அருகில்தான் இருக்கிறேன் என்று நம்பு.
உன் கஷ்டங்களுக்கு காரணம் என்ன என்பதை யோசி. அந்த காரணத்தை சரி செய்ய முயற்சி செய். நான் உனக்கு எல்லாவற்றிற்கும் துணையாக உனக்கு வேண்டியவற்றை எல்லாம் நிறைவேற்றி வைப்பேன். நாம் இவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறோம், நம் அப்பா எதையும் நமக்கு சரியாக செய்யாமல் வேடிக்கை பார்க்கிறாரே என்று நினைக்காதே தங்கமே. நீ ஆயிரம் கஷ்டங்களை தாங்கினாலும் உன் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்பதற்காகவே நான் இவ்வளவும் செய்கின்றேன் தங்கமே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் பிறரை எதிர்பார்த்து வாழக்கூடாது செல்லமே. என் அன்பு செல்ல குழந்தையே, அதற்காகவே உன்னை தயார் செய்து கொண்டிருக்கிறேன். அதனால் இவ்வளவு கஷ்டங்கள். எதை செய்தாலும் தைரியமாக உன் தந்தை நான் இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து செயல்படு. நீ துணிந்து செயல்படும் எவ்வித கஷ்டமான வேலையாக இருந்தாலும் அது சுலபமாக இருக்கும் தங்கமே. நீ செல்லும் பாதை சரியானதாக இருந்தால் நான் உனக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் அறிவுரை கூறி உன்னை வழி நடத்துவேன். அதனால் நீ தைரியமாக சொந்த காலில் நின்று முன்னேற கற்றுக்கொள். எதற்கும் பயப்படக்கூடாது. பயம்தான் எல்லாவற்றிற்கும் முற்றுப்புள்ளியாகிறது. பயப்படாமல் செய்யும் செயலில் ஈடுபடு. நிச்சயம் தோல்வி என்பதே கிடையாது. வெற்றிதான் உனக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்?